இன்று வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது அந்த காயத்திற்கு மருந்திடக்கூடிய ஒன்றாக, அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய ஒன்றாக, குற்றவாளிகளுக்கு ஒரு சரியான தண்டனையை தந்திருக்கக்கூடிய ஒன்றாக இந்த தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக விசாரணையின் போது பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரங்களும் அவர்களை இந்த பெயர்களும் வெளியிடப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த ஆணையையும் நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது. இது பாதிக்கப்படக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் ஒரு நம்பிக்கையை தருவதாக, நாங்கள் பாதிக்கப்பட்டால், கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும், அதனால் நாங்கள் வெளியிலே வந்து எங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி, பிரச்சனைகளை பற்றி வெளியில் பேச வேண்டும், பேச முடியும், பேசினால் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இந்த வழக்கின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்த பொழுதே உறுதியாக மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள். நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் இங்கே குற்றவாளிகளை அதிமுக ஆட்சி பாதுகாத்து கொண்டிருக்கிறது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறது, அவர்களில் சில பேர் ஆட்சிக்கு நெருக்கமானவர்களாக அதிமுகவிலே பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களாக இருப்பதால் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று உறுதியளித்தார்கள். இன்று அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை நான் பார்க்கிறேன்.
மேடம், இந்த பொள்ளாச்சி வழக்கு வந்து அதிமுக சிபிஐக்கு மாத்துனதுனால கடுமையாக தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
என்னங்க,
பொள்ளாச்சி வழக்கை வந்து அதிமுக வந்து சிபிஐக்கு மாத்துனதுனால கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதே போல வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் மற்றும் அண்ணா நகரில் சிறுமிக்கு நடந்த பாலியல் வழக்கையும் அரசு வந்து சிபிஐக்கு மாற்ற ஏன் திமுக அரசு பயப்படுதுன்னு சொல்லி எடப்பாடி கேட்டிருக்காரு.
அதிமுக தன்னுடைய ஆட்சியிலே நடந்த ஒரு குற்றத்தை தான் விசாரிக்க முடியாது என்ற ஒரு நிலையிலே, ஏன்னா அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யவில்லை, யார் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை, குற்றவாளிகளை பாதுகாப்பதுல தான் அவங்களுடைய கவனம் இருந்தது.
திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் இணைந்து போராடியதால் தான் அவங்க அந்த வழக்கை பதிவு செய்தார்கள். அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று நாம் எல்லோரும் சேர்ந்து அதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதனால அவங்களா வந்து அதை சிபிஐக்கு மாத்தல, மக்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, அதனால அதை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது வலியுறுத்தியதால், எல்லா எதிர்க்கட்சிகளும் வலியுறுத்தியதால் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அங்கே பொள்ளாச்சியிலே நடந்த சம்பவத்தை எதிர்த்து போராடுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி அங்கே ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த பொழுது அந்த போராட்ட இடத்திற்கு போக கூட எங்களுக்கு அனுமதி இல்லை. அதற்கு கூட வழியிலே அமர்ந்து நாங்க வந்து ஒரு தர்ணால ஈடுபட்டு தான் அதற்கு பிறகு அங்க போராட போவதற்கு கூட ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல்ல அந்த அளவுக்கு அவங்க வந்து குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள். அதனாலதான் வந்து சிபிஐக்கு அது மாற்ற வேண்டும், மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அது சிபிஐக்கு மாற்றி. இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் அவர் எந்த கட்சியை சார்ந்து நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அதனால
இந்த 2026ல வந்து இபிஎஸ் தலைமையில ஆட்சி அமையும், வந்து இபிஎஸ் தலைமையில ஆட்சி அமையும். அந்த சார் யார் என்ற கேள்விக்கு பதிலும் உரிய நீதியும், அந்த சார் யார் என்ற கேள்விக்கு பதிலும் உரிய நீதியும் நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்காரு. அன்று வந்து இஞ்சி மெட்ரும் இது உறுதி என்று ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இதுக்கு என்ன கருத்து?
பாஜக ஆட்சியிலே தான் வந்து தமிழ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால தமிழ்நாடு இன்று பாதுகாப்பான ஒரு மாநிலமாகத்தான் இருக்கிறது. பெண்களுக்கும் சரி, குற்றங்கள் அப்படிங்கிற கணக்காக இருக்கக்கூடிய நாம் நிலையை பார்க்கிறோம். அதுக்கு.